வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் செடிங்களில் பூச்சிங்க இருக்கான்னு இப்படி தான் பார்த்துட்ருப்போம். ஆனால் கிராமத்தில் பெரிய வெண்டி வயலாக இருந்தால் பூச்சி மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்களாம். ஏன்னா பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு நிறைய செலவாகுமா. எனக்கு தெரிஞ்சு வெண்டிக்காய்லாம் விலை போகலைன்னா வெண்டி செடிங்களை அப்படியே நிலத்தில் போட்டு ஓட்டியிருக்காங்க. இந்த தோட்டத்தில் வெண்டிக்காய் வயலில் சுற்றி உள்ள வரப்பில் சோளத்தையும் பைத்தங்காய் செடிகளையும் வச்சுருக்காங்க. ஏன்னா வெண்டிக்காய் செடிங்களுக்கு வர்ற பூச்சிங்க முதல்ல சோளத்தை தான் போய் சாப்பிடுமா, அந்த பைத்தங்காய் செடியும் போய் சாப்பிடுமா. அதோட இந்த தோட்டத்தில் செண்டி பூக்களையும் வச்சுருக்காங்க. பக்கத்திலே செண்டிப்பூ தோட்டம் இருக்குது. அதனால் பூச்சி தொந்தரவு கம்மியாக. இது அங்கே பறித்த வெண்டைக்காய் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது எங்கள் வீட்டில் உள்ள பைத்தங்காய் செடியை எறும்புங்க சாப்பிடுதுங்க. இது ஒரு கத்திரிக்காய் செடிக்கு பின்னாடி தான் இருக்குது. பின்னாடியே பருத்தி பூச்செடியும் இருக்குது. இந்த பருத்தி பூச்செடி இருக்கிறனால கத்திரிக்காயில் புழுக்களோட தொந்தரவு இருக்காதாம். அது பருத்தி பூச்செடிக்கு போயிடுமா. நன்றி.